السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صب على أصحابي عليه لعنة الله والملائكة والناس أجمعين. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷனஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பிற்கினிய B&T Media நேயர்களே, B&T Media இப்பொழுது சஹாபாக்களின் வாழ்க்கை வரலாறுகளை இணைய வழி வகுப்பாக ஆரம்பித்திருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபையினால் இன்று முதல் வகுப்பிலே சஹாபாக்கள் என்றால் யார், அவர்களை பற்றி இந்த மார்க்கம் என்ன சொல்லுகிறது, அவர்களுக்கான அந்தஸ்தை அல்லாஹுவும் நபிமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அளவிற்கு வழங்கியிருக்கிறார்கள், அவர்களில் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் அழைக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது ஒரு அறிமுக அறிமுக உரையாக நாம் பார்ப்போம். சஹாபாக்கள் என்றால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேராக பார்த்து அவர்களின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். யார் ரசூலுல்லாஹுவை பார்த்து அவங்க கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள்தான் சஹாபாக்கள் என்று அரபியிலே சொல்வார்கள். அதற்கு நாம் தமிழிலே நாயக தோழர்கள், நாயகத்துடைய தோழர்கள் என்றார். அப்போ சஹாபாக்கள் என்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேராக சந்தித்து அவர்களின் கரத்தினால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கான வாழ்க்கையை மிக பிரபாலயமான வாழ்க்கையாக ஆக்கி கொடுத்தான். காரணம், அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேராக கண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட பாக்கியம்! அல்லாஹ் அக்பர். பெருமானாரை நேரால் நேராக பார்க்கிற பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு தந்திருக்கிறான். அந்த வரிசையிலே நிறைய சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்திருக்கிறார்கள். இந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுவான், முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த முஹம்மது இருக்கிறாரே இவர் அல்லாஹுடைய தூதர். வல்லதீன மஅஹு, யார் அவரோடெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறார்கள், அவரோடு இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அஷித்தாவு அலல் குஃபார், எதிரிகளுக்கு கடுமையாகவும், ருஹமா உபைன் பைனகும் ருஹமா உபைனகும், தங்களுக்கு மத்தியிலே இரக்க குணத்தோடு இருப்பார்கள். சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற அறிமுகத்தை பாருங்க. அல்லாஹ் அவர்களை எப்படின்னு சொல்றான், அவர்களுக்கு மத்தியிலே இரக்க குணத்தோடு இருப்பார்கள்.
ஒத்தராகும் ருக்கான் சுஜ்ஜதா, அவர்களை நீங்கள் பார்த்தால் எப்பொழுதும் அல்லாஹிற்கு ருக்கு செய்தவர்களாகவும் சஜிதா செய்தவர்களாகவும் இருப்பார்கள். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட அறிமுக உரையை அல்லாஹ் கொடுக்கிறான் முகம்மதுடைய தோழர்களுக்கு, இந்த சஹாபாக்களுக்கு. தங்களுக்கு மத்தியிலே இரக்க குணத்தோடு வாழ்கிறவர்கள் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக ருக்கு செய்தவர்களாகவும் சஜிதா செய்தவர்களாகவும் அவர்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப சஹாபாக்கள் அல்லாஹுவை சதா நினைத்து கொண்டிருந்தார்கள். சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றினார்கள். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு முன் மாதிரியாக அவர்களை வைத்து கொண்டு அவர்கள் சொன்னபடி வாழ்ந்து காட்டினார்கள். தங்களுக்கு மத்தியிலே அன்பையும் பரஸ்பரத்தையும் செய்து கொண்டார்கள். யாரிடத்திலும் குரோதம் கொண்டு கொள்ளவில்லை, யாரையும் அவர்கள் பழித்து வாழவில்லை, யாரிடமும் சண்டையிட்டு வாழவில்லை. அவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். அன்பானவர்களே, இந்த B&T Media மூலமாக அவர்களுடைய வாழ்க்கைகளை நாம் அறிந்து கொள்வதற்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் இது. ஏனென்று சொன்னால் சஹாபா பெருமக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இருந்தார்கள். சஹாபாக்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்களை நாம் பிரியப்பட்டோம் என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹ் உள்ள பிரியத்துக்கு சமமா. ஏன்னா ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க ஹதீஸில், ஃபமன் அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும், யார் அவர்களை, என்னுடைய தோழர்களை யார் பிரியப்படுகிறார்களோ என் மீது உள்ள பிரியத்தினால்தான் அவர்களை பிரியப்படுகிறார்கள். அப்ப இந்த வகுப்பின் மூலமாக சஹாபாக்களை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்லாம இந்த வகுப்பு மூலியமாக அவர்களை பற்றி அறிந்து கொண்டதின் மூலமாக அவர்கள் மீது ஒரு பிரியத்தையும் அல்லாஹ் கொடுக்கணும். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நபியின் மீது உள்ள பிரியத்தின் காரணமாகத்தான் அவர்களை அவர்கள் நேசிப்பார்கள். ஒமன் அபுகலகும் ஃபபிபுகுலி அபுகலகும், யார் என்னுடைய தோழர்கள் மீது கோபம் கொள்கிறாரோ என் மீது உள்ள கோபத்தின் காரணமாகத்தான் கோபம் கொள்கிறாங்க. அப்போ அல்லாஹ் அந்த பாத அதை விட்டு நம்மளை பாதுகாக்கணும். சஹாபாக்களை கோவப்படவோ சஹாபாக்களை திட்டுகிற அந்த தவறுதலான செயல்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படின்னு சொன்னாங்க, ஒமன் சப்ப அஸ்ஹாபி, யார் ஒருவர் என்னுடைய தோழர்களை திட்டுகிறார்களோ அலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி அஜ்மாயின், அல்லாஹ் மலக்குமார்கள் அனைவருடைய சாபமும் அவர்கள் மீது உண்டாகட்டும். ஆக அன்பானவர்களே, அல்லாஹ் ரசூல் இந்த நாயகத்துடைய தோழர்களை அவர்கள் நேசித்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பட்டத்தை கொடுத்தான் தெரியுமா? எப்படிப்பட்ட பட்டம் தெரியுமா? பட்டம் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹ் அக்பர். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான். அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே அடையாளம் காட்டுகிறான். ரதியல்லாஹு அன்ஹுன்ற வார்த்தை நம்ம சொல்றோமே, அது எங்க சொல்றது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர்கள் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றார்கள், அவர்களும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றார், அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொள்கிறான். அப்ப அல்லாஹுடைய பொருத்தம் பெற்றவர்கள் சஹாபாக்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சஹாபாக்களை பற்றி அறிந்து கொள்கிற பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தந்தமைக்காகவே அவனுக்கு நாம் சதா நன்றி சொல்ல வேண்டும்.
இந்த சஹாபாக்களில் சஹாபிகள் என்பவர்கள் நாயகத்துடைய தோழர்கள். நம்ம தெரிஞ்ச மாதிரி, நாம சொன்ன மாதிரி, யார் ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரே சந்தித்து அவர்களின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் சஹாபிகள். இந்த சஹாபிகளில் ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று முஹாஜிரீன்கள், இரண்டாவது அன்சாரிகள். முஹாஜிரீன்கள் என்பவர்கள் ஆரம்ப காலத்திலே மக்காவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்காவிலே இருந்து யாரெல்லாம் ஹிஜ்ரத்துக்கு பின்னால் மதீனாவிற்கு நாடு துறந்து ஹிஜ்ரத்திற்கு வந்தார்களோ இவர்களெல்லாம் முஹாஜிரீன்கள், நாடு துறந்தவர்கள் என்று பெயர். முஹாஜிர்கள் என்ன அர்த்தம்? நாடு துறந்தவர்கள். யாரெல்லாம் மக்காவிலே இஸ்லாத்தை ஏற்று மக்காவிலே நபியோடு வாழ்ந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய வந்த ஹிஜ்ரத் செய்ய அல்லாஹ் சொன்ன பொழுது மதீனாவிற்கு நாடு துறந்தார்கள் அல்லவா, இவர்கள் தான் முஹாஜிரீன்கள். அன்சாரிகள் இரண்டாவது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அன்சாரிகளை பொருந்தி கொண்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அன்சாரிகள் இருக்கிறார்களே, மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர்கள், மதீனாவிலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள். மக்காவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்த பொழுது நபி அவர்களை மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய வர வைத்து மதீனாவிலே ஒரு தாருல் சலாம் இஸ்லாமிய ஆட்சி அமைப்பதற்கு கொடுத்தவர்கள் முஹா அன்சாரிகள். அதனால தான் அவர்களுக்கு உதவியாளர்கள் என்று பேர். அன்சாரிகள்னா என்ன அர்த்தம்? உதவியாளர்கள். அவர்கள் செய்த உதவி காலத்திற்கும் சஹாபாக்களுக்கும் சரி ரசூலுல்லாஹுக்கும் சரி, அவங்க செய்த உதவியை போல யாருக்கும் யாருக்கும் செஞ்சிட முடியாது. முஹாஜிரின்கள் மக்காவிலிருந்து நாடு துறந்து வந்த அந்த ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களுக்கு இந்த அன்சாரிகள் தான் என்ன செஞ்சாங்க? தங்களுடைய சொத்துக்களை கொடுத்தாங்க, தங்களுடைய வீடுகளில் தங்க வச்சாங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? இரண்டு மனைவிகள் இருந்தால் ஒரு மனைவியை தலாக் விட்டு கட்டி கொடுக்கிற அளவுக்கு, ஒரு மனைவியை திருமணம் செஞ்சு வைக்கிற அளவுக்கு உதவி செஞ்சாங்க. நிறைய தோழர்களுடைய வரலாறுகள் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். பின்னாடி வரலாறுகளை பார்க்குறப்ப அந்த அளவிற்கு உதவி செய்தவர்கள் அன்சாரிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மாஃபிர் அன்சார், அல்லாஹ் அன்சாரியுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு துவா கேட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த மா இந்த மாநில இந்த இந்த இஸ்லாத்திற்கு இந்த அந்த நகரத்திலே மதீனா நகரத்திலே வாழ்ந்த சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு செய்த உதவி சின்ன கொஞ்சமல்ல, கொஞ்சம் கொஞ்சமல்ல, நிறைய செஞ்சாங்க. அல்லாஹ் அக்பர். அவர்கள்தான் அன்சாரிகள். அப்போ சஹாபாக்கள் எத்தனை வகைங்க? இரண்டு வகைகள். ஒன்று முஹாஜிரீன்கள், மக்காவிலிருந்து நாடு துறந்து வந்தவர்கள். இரண்டாவது அன்சாரிகள், மதீனாவிலே இருந்து மதீனாவிலே இஸ்லாத்தை ஏற்று மதீனாவிலே வாழ்ந்தவர்கள். இந்த அன்சாரிகளில் ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. ஒன்று அவுஸ், இரண்டாவது ஹஸ்ரஜ். இது பெரிய கூட்டங்கள். அதை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சஹாபாக்களை பற்றி பார்க்குறப்ப நம்முடைய அந்த கூட்டங்களை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் விலாவரியாக பார்ப்போம்.
அவர்கள் இரண்டு பிரிவுகளாக இருந்தார்கள் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஒன்று ஹவுஸு, இன்னொன்று ஹஜ்ரத். இவர்கள்தான் மதீனாவிலே வாழ்ந்தவர்கள். இந்த சஹாபாக்கள் நம்முடைய இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்கள், அல்லாஹ் அக்பர். எத்தனை தோழர்கள் அடி வாங்கியிருக்காங்க தெரியுமா? மக்காவில் கல்லால் அடிபட்டவர்கள், சாட்டையால் அடித்தார்கள், சுடு மணலிலே கிடைத்தார்கள், போர்களிலே அம்புகளால் குத்து பெற்றார்கள், போர்களிலே நிறைய எதிரிகள் அவர்களை தாக்கினார்கள். அல்லாஹ் அக்பர். தங்களுடைய உடல்களை சல்லடைகளைப் போல தாக்குகிற அளவிற்கு வேதனை செய்யப்பட்டவர்கள் சஹாபாக்கள். இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பா அந்த கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் செய்ய போய் தான் இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கிறது. நம்ம முஸ்லீம்கள் பெரிய அளவில் சொல்லிக்கிறோமா இல்லையா? இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு வளர்ந்து வந்திருக்கு இந்த சஹாபாக்களுடைய பெரிய தியாகங்கள் ஒரு மிகப்பெரிய காரணம். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட சஹாபிகளுடைய வரலாறுகளை நாம் இந்த B&T Media வின் மூலமாக பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வருகிற வாரங்களிலே ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் இது போல பயான்களாக பதிவு செய்வோம். அன்பானவர்களே, நீங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு தாருங்கள். எங்களுக்காக அதிகம் அதிகம் துவா செய்யுங்கள். இந்த B&T Media வுடைய நோக்கம் இந்த இஸ்லாமிய மார்க்க விஷயங்களை இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டும். இதை தவிர எங்களுடைய நோக்கம் வேறு எதுவாகவும் இல்லை என்பதை உங்களிடத்திலே பதிவிட்டுக் கொள்கிறேன். நீங்கள் அதிகம் துவா செய்யுங்கள். எங்கள் B&T Media வின் மூலமாக அதிகமான மக்களிடத்தில் இந்த இஸ்லாம் கொண்டு செல்கிற பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அறிந்து அதன் படுகிற வாழ்கிற நசீவை இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இருந்து சஹாபாக்களுடைய வரலாறுகள் பதிவு செய்யப்படும். இப்பொழுதிருந்தே வகுப்புகள் ஆரம்பித்து விட்டது. சொல்லப்படுகிற கருத்துக்களை தெரிந்து கொள்ளுங்கள். வைக்குகின்ற தேர்வுகளிலே நீங்கள் எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.